செந்தமிழ் மொழியே, தேன் தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அதில் இருக்கும் பெருந்தகையே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி முடித்து பேசுகிறேன் என் இளம் நுகர்வோர் எனும் தலைப்பை பிடித்து. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு திருக்குறளை கூறுகிறேன், கேளுங்களேன். அன்புடைமை ஆற்றின் சிறந்த கொள்கையாதும் தரமும் விலையும் காப்பது என்ற குறளுக்கு ஏற்றாற்போல் நாம் வாங்கும் அத்துணை பொருள்களையுமே தரம் பார்த்து வாங்குவது மிகவும் அவசியமாகும். ஆனால் நாம் இன்று வாங்கும் அனைத்து அத்தியாவசிய பொருட்களுமே ஆன்லைனில் வாங்கிய பழக்கமாகிவிட்டதே. வெறும் கண்களால் பார்த்து அதன் தரத்தை நாம் இங்கே எடை போட்டு விடுகிறோம். இது வலைதளங்களில் மட்டுமல்ல, பெட்டி கடைகளில் பலவண்ண தோரணங்களாய் தொங்கும் பல சிப்ஸ் வகைகளை காசை கொடுத்து காற்றை தானே வாங்குகிறோம். இது எப்படி இருக்கின்றது தெரியுமா? காகிதமே இது பொய்யடா, வெறும் காற்று நிறைந்த பையடா என்பது போலதான் இது உள்ளது. இதிலிருந்து நம்மை கவர்ச்சிகரமான விளம்பரங்களையும் வசீகரமான வடிவத்தையும் காட்டி நம்மை ஏமாற்றும் பல பொருட்கள் இங்கு உலா வருகிறது என்பது புரியும். இதற்காகத்தான், இந்த விழிப்புணர்வுக்காகத்தான் மார்ச் 15 1986 அன்று ஒரு நாள் ஜான் எஃப் கென்னடி உரையாற்றினார். அவர் ஆற்றின உரையே சட்டமாக இயற்றப்பட்டது. அன்றே அதே மார்ச் 15ஆம் தேதியே உலக நுகர்வோர் தினமாக இன்று வரை கொண்டாடப்பட்டும் வருகிறது. அதில் ஒரு சில சட்டங்களை கூறுகிறேன், கேளுங்களேன். சட்ட அளவீடு சட்டம் 2009, பொருட்களின் சட்டம் 1980, அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1955. உரிமைகள் என்று பார்த்தோமானால் பாதுகாப்பு உரிமை, தகவல் பெறும் உரிமை, கேள்வி கேட்கும் உரிமை, தேர்வு செய்யும் உரிமை, இழப்பீடு பெறும் உரிமை. உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும் இத்தனை சட்டங்கள் உள்ளதென்று? நம் கண் விழித்துக் கொள்ளாவிட்டால் நம்மை ஏமாற்றும் பல வண்ண காகித பொட்டலங்கள் நம்மை முட்டாளாக்கி விடும் அல்லவா? இப்படித்தான் ஒரு கடை வீதியில் உள்ள ஒரு நகல் எடுக்கும் கடையில் அநேக கூட்டம். அதே கடை வீதியில் பல நகல் எடுக்கும் கடைகள் இருந்தும் அந்த ஒரு கடையில் மட்டும் அவ்வளவு கூட்டம் இருந்ததன் காரணம் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? நான் இன்று கூறப்போகும் அந்த காரணம்தான் இங்குள்ள பல நுகர்வோர்களின் நிலைமை. அந்த காரணம் என்னவென்றால் அந்த கடையில் உள்ள பெயர் பலகையில் போடப்பட்ட அந்த வாசகம்தான். அந்த வாசகம் என்னவென்றால் இங்கு பல வண்ண நிறங்களில் ஜெராக்ஸ் எடுத்து தரப்படும் என்பதுதான். என்ன செய்வது, விளம்பரங்கள் காட்டும் மாயம், அது நம்மை ஏமாற்றும் நயம் என்பது இங்குள்ள நிறைய பேருக்கு தெரிவதே இல்லை. கண்களை பறிக்கும் பொருட்களில் கலப்படம் என்பதை எளிய முறையில் கூறுகிறேன், கேளுங்கள். பெண்களுக்கு உதட்டு சாயம் போட்டால் அழகை கூட்டுகிறது, தர்பூசணியில் சிவப்பு சாயம் ஏற்றினால் விலையை ஏற்றுகிறது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறைவதில்லை, ஆனால் கடுகோடு சேர்க்கும் மொரிங்கா விதை நம் கண்களுக்கே தெரிவதில்லை. எங்கே 4 மிளகு விதைகளை எடுத்து அதை நட்டு வைத்து பாருங்களேன், முளைப்பது மிளகு கொடியா அல்லது பப்பாளி செடியா என்பது உங்களுக்கே புரியும். என் அம்மாவின் பள்ளி காலத்தில் வெற்று காகிதத்தில் வெறும் கையில் எடுத்து மடித்து கொடுக்கும் எள்ளுருண்டையில் இருந்த சத்தும் ருசியும் இன்று சூப்பர் மார்க்கெட்டில் விற்கும் 40 ரூபாய் கிண்டர் ஜாயில் உள்ளதா என்ன?
தங்கத்திற்கு மட்டும் 916 என்ற தரச்சான்றிதழ் பெற்று வாங்கும் நாம் தகரத்திற்கும் உள்ளது என்பது நமக்கு ஏன் தெரிவதில்லை? நான் ஏன் இதை கூறுகிறேன் என்றால், இங்குள்ள நிறைய பொருட்கள் தகரமாகவே தானே உள்ளன. மறுநாளே கெட்டு போகும் பாலை கூட 10 நாள் வரை கெடாமல் வைக்கும் தந்திரம் பல நிறுவனங்களுக்கு தெரிந்துள்ளது. அது எப்படி சாத்தியம் என்று கேட்கும் தைரியம் உங்களுள் எத்தனை பேருக்கு உள்ளது? நிறைவாக ஒன்று கூறுகிறேன். நாம் சாப்பிடும் சில பொருட்கள் நமக்கும் ஜீரணமாவதில்லை, அதை சாப்பிட்டு விட்டு போடும் நெகிழி இந்த மண்ணுக்கும் ஜீரணமாவதில்லை. விலை கொடுத்து நோய் வாங்கும் விதி இங்கு மாறட்டும், தரம் பார்த்து பொருள் வாங்கும் இளம் தலைமுறையினர் எழரட்டும். வாழ்க பாரதம், வளர்க தமிழ், வளர்க இளம் தலைமுறை என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.